Welcome friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் ரெண்டாம் தேதி காலேஜ் ஓப்பனிங்கா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நவம்பர் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்த அரசாணையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழக அரசு வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. அதாவது திறக்கலை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஸ்கூல்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நவம்பர் பதினாறு திறக்கலை. அதே மாதிரி டிசம்பர் ரெண்டாம் தேதியும் திறக்கலை. டிசம்பர் ரெண்டாம் தேதி காலேஜஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. காலேஜஸ் ஓப்பன் பண்ணுறது எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ணலை. ஆராய்ச்சி மாணவர்கள், அதாவது ரிசர்ச் பண்ணக்கூடிய பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்கள் மற்றும் முதுநிலை மாணவர்கள், முதுநிலை படிக்கக்கூடிய, அதாவது பிஜி டிகிரி கோர்சஸ் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபைனல் இயருக்கு மட்டும்தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி முதலாம் ஆண்டு, அதாவது முதுநிலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இளநிலை மாணவர்கள் யூஜி அண்டர் கிராஜுவேட் கோர்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து சூழ்நிலைக்கு தகுந்தவாறு முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்து ஓப்பன் பண்ணுறது பிஜி கோர்சஸ் மட்டும்தான், அதுவும் ஃபைனல் இயருக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆராய்ச்சி ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, அதாவது பிஇ ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, டிப்ளமோ ஃபைனல் இயர் படிக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க எங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்களான்னு. ஸோ யூஜி கோர்ஸுக்கும் டிப்ளமோவுக்கும் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, அது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணுறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜி கோர்சஸ் மட்டும்தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நமக்கு ஸ்கூல்ஸ் ஓப்பன் கிடையாது, அதே மாதிரி காலேஜஸ் ஓப்பன் கிடையாது. இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக டிசம்பர் ரெண்டாம் தேதியும் வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அப்போ ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது போன்று job, education and motivation related videos பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you friends.